Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் ஆளும் விநாயகர். திருவிடை மருதூரில் கணபதி சிவனை பூஜிக்கிறார். அந்த அருள் சக்தியால் அவர் உலகத்தை ஆண்டு வருகிறாராம். ஆகவே அவர் பெயரும் ஆண்ட விநாயகர். உட்பிரகாரத்தில் தெற்கு புறத்தில் இவரை காணலாம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் தேவாரம் பாடிய திருத்தலம். பட்டினத்தார், பத்திரகிரியார் ஆகியோரின் திருப்படிமங்களையும் இங்கே காணலாம். ஸ்ரீதர வெங்கடேசர் என்கிற சிவபக்தர் இங்கே சிவனுள் ஐக்கியமானார். ஒரு சமயம் ரோமச முனிவர் பல தலங்கள் தரிசித்து இத்தலம் வந்தார். கல்யாண தீர்த்தத்தில் நீராடினார். அடுத்து கனக தீர்த்தம் என்னும் காக்கை குளம். அங்கே வந்தபோது ஒரு அதிசயத்தை கண்டார். ஒரு காக்கை இந்த தீர்த்தத்தில் நீராடி எழுந்தவுடன் பொன்மயமாய் ஆயிற்று. ருத்ர வடிவம் ஏற்றது. அவர் அதனை பார்த்து வியந்து, நீ யார்? விசித்திர உருவமாக இருக்கிறாயே, சிறிது விளக்கம் கூறுவாயா என்றார். அதற்கு, நான் முன்பு ஒரு அந்தணன், வேதாகம சாஸ்திரங்கள் அறிந்தவன். சூரிய கிரகணத்தன்று தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். நான் அவ்வாறு செய்யவில்லை. தற்செயலாக ஒரு புண்ணிய தீர்த்தக்கரையை அடைந்தேன். ஒரு அரசன் தானம் அளித்துக் கொண்டிருந்தான். நானும் பெற்றேன். தானம் கொடுத்த அரசன், உன் மார்பில் சந்தனம் தெரிகிறதே, முன்பே தானம் வாங்கியுள்ளாயோ? தானம் வாங்கியவன் அன்று மறுபடி தானம் வாங்கக்கூடாது என்று அறியாயோ என்றான். காக்கை மாதிரி வீட்டுக்கு வீடு இரை தேடுகிறாயே, ஆகவே நீ காக்கையாக மாறு என சபித்தான் என்று அந்த காகம் கூறியது. அந்த சாபம் தீருவதற்காக நான் பல தலம், தீர்த்தம், மூர்த்தம் ஆகியவற்றை தரிசித்தேன். இங்கும் வந்தேன். இது மிகவும் சக்தி வாய்ந்த புண்ணியத்தலம். இந்த சிவனுக்கு ஒப்பான தெய்வம் வேறில்லை. புண்ணியம் செய்தவர்களே இத்தலம் வர முடியும். பாவம் செய்தவர்களும் இத்தலம் வந்தால் நன்மை பெறுவர். முன் செய்த புண்ணியத்தால் இத்தலம் வந்தேன், உங்களையும் தரிசித்தேன் என்றதும் பொன் விமானம் இறங்கியது. காகம் ருத்ர வடிவம் ஏந்தி கைலை மலை சேர்ந்தது. ரோமச முனிவர் கோவிலுக்குள் ஏகினார்.
அற்புதமாக பூஜை செய்யப்பட்டிருந்தது. எவரும் காணவில்லை. தலமூர்த்தி மகிமை கூற எவரும் இல்லையே என்று ஏங்கிய பொழுது நந்திதேவர் சிவப்பிழம்பாக காட்சி தந்தார். அகத்தியர் பூஜிக்கும் தலம் இது. திருவெண்காட்டிலிருந்து பல முனிவர்கள் யாகம் செய்ய அகத்தியரை அழைத்தனர். அவர் இசையவில்லை. முனிவர்கள் சிவனை வேண்டிட சிவன் அகத்தியரை யாகத்திற்கு போ என்றார். அதனால் இங்கு பூஜை செய்வதற்கு எவரும் இல்லை என்று சிவப்பிழம்பான நந்தியம் பெருமான் கூறினார். விநாயகப் பெருமான், அம்மையப்பனே, உமக்கு பூஜை நடக்காமல் இருக்கிறதே என சிவனிடம் கேட்க, அகத்தியன் வரும் வரை நீயே பூஜை செய் என்றாராம். அதன்படியே சிவனுடைய அருளால் விநாயகப் பெருமான் உலகத்தை ஆண்டு வருகிறார். திருவிடை மருதூர் ஆண்ட விநாயகர். ஆகவே நாமும் அந்த சிவனை, அந்த விநாயகனை பணிந்து நம்முடைய பரிவாரங்களை ஆளும் சக்தியை பெற்று மகிழ்வோம். தொடர்கிறார் கல்வி விநாயகர். வியாச முனிவர் மகாபாரதம் கூறிட விநாயகர் அதை எழுதியதாலும் தாய் தந்தையரை வலம் வந்தே உலகத்தை சுற்றியதற்கு சமானமாக நாரதர் ஈந்த மாங்கனியை பெற்றதாலும் சங்கடங்கள் நீங்கி மங்களம் வெற்றியளிப்பவர் கணபதி என்பது பொதுவாகவே மக்களிடம் நிலவும் ஒரு அபிப்பிராயம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஊத்தங்கரையில் கிருஷ்ணகிரி செல்லும் பிரதான சாலையில் அரசு வேம்பு, அதாவது ராஜா ராணியாக இணைந்து வளர்ந்துள்ள மரத்தடியில் பிள்ளையார் நான்கு நாகர்களுடன் தரிசனம் கொடுக்கிறார். பல பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் அருகில் அமைந்துள்ளதால், பல அலுவலகங்களும் அங்கே அமைந்துள்ளதால் பக்தர்கள் ஆழ்ந்த பக்தியுடன் துதித்துச் செல்கின்றனர். தேர்வு எழுதுவதற்கு முன்பு இந்த கணபதியை பக்தியுடன் வணங்கி உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று இன்புற்றவர்கள் அநேகம் பேர். ஆகவே அவர் பெயரே கல்வி விநாயகர் என்று ஆயிற்று. தொடர்கிறார் ஜட்டாமுடி விநாயகர். சிவனுக்குத்தான் ஜட்டாமுடி என்பர். பகீரதன் தவத்திற்கு மெச்சி தனது ஜடையில் உள்ள கங்கையை ஏந்தி நமக்கு கொடுத்தார் சிவபெருமான். பழனி ஆண்டவரை நாம் சந்நியாசி, மொட்டைத்தலை என்று நினைத்தாலும் கற்பகிரக மூர்த்திக்கு ஜடாமுடி உண்டு. அபிஷேக காலத்தில் நாம் தரிசிக்கலாம். திருப்பதி பாலாஜிக்கும் சடை உண்டு என ஆழ்வார்கள் பாசுரம் கூறும். ஜடாமுடியுடன் உள்ள கணபதியை விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பேருந்து அருகே திருச்சுழி, அதாவது ரமண மகரிஷி பிறந்த இடத்துக்குச் செல்லும் நெடும் சாலையில் சூரிய புஷ்கரணி என்னும் தெப்பக்குளத்தின் வடகரையில் காணலாம். கிபி ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் திரு ஆலவரவுடையான் மகன் அருளாளர் அழகப் பெருமானால் இக்குளம் வெட்டிய போது கிடைத்த கணபதி உருவம் உயர்ந்த பீடத்தில் அமர்த்தி கோவிலாக அமைக்கப்பட்டுள்ளது. நினைத்ததை அளிக்கும் கணபதியாக ஒளிர்கிறார். மாதத்தில் வரும் இரண்டு சதுர்த்தி நாட்களிலும் மக்கள் கூட்டம் ஏராளமாக வந்து இங்கே வழிபாடு செய்கின்றனர். தொடர்கிறார் கடன் தீர்க்கும் கணபதி. ருணமோச்சக கணபதி என்பது கணபதியின் ஓர் உருவம். பாசம், துரட்டி, தந்தம், நாவல் பழம் ஏந்தி ஸ்படிக நிற மேனியும் சிவந்த ஆடையும் கொண்டு கடன் நீங்க அருள் புரிகின்ற கணபதி என ஒரு வடமொழி பாடலின் பொருள் அமைந்துள்ளது. செந்தூர வர்ணமும் இரு கைகளும் சரிந்த வயிறும் உள்ளவர். தாமரை மீது அமர்ந்தவர். பிரம்மா முதலிய தேவர்களால் வணங்கப் பெற்றவர். சித்தர் சூழ உள்ள இந்த கடன் தீர்க்கும் கணபதியை வணங்குகிறேன் என்பதாக மற்றொரு வடமொழி பாடலின் பொருள் அமைந்துள்ளது. இந்த கணபதியை வணங்கிடில் கடன் தொல்லைகள் நீங்கும். சென்னை குன்றத்தூர் முருகன் கோவில் அருகில் காத்யாயினி கோவில் உள்ளது. அக்கோவிலில் ருணவிமோச்சன கணபதி இருக்கிறார். செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சதுர்த்தி தினங்களிலும் இந்த கணபதி முன்பு ருணமோச்சக ஸ்துதியை ஆழ்ந்து துதித்தால் நம்முடைய கடன் அனைத்தும் தீரும். நாம் யாருக்காவது பணம் கொடுத்திருந்தால் அது சீக்கிரமாகவே திரும்ப வந்து சேர்ந்துவிடும். கடன்பட்டு அந்த கடனை அடைக்க வழி இயலாது இருந்தால் கணபதி அருளால் கடனடைந்து மனசாந்தி பெறலாம். வீடு, கடை இவைகள் வாங்க கடன் கேட்டிருந்தால் அது கிடைப்பதும் ஏதோ காரணமாக தடை பெற்று இருந்தாலும் அந்த பணமும் சீக்கிரமே வந்து சேரும். கடன் என்றால் பணம் என்று மட்டும் கொள்ள வேண்டாம். ஒருவர் நமக்கு ஒரு அலாதியான அதி அவசியமான உதவி செய்திருப்பார். அதற்கு நாம் பிரதி உபகாரமாக ஏதாகிலும் செய்ய நினைக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள் அதற்கு சாதகமாக இல்லாமல் அதை நிறைவேற்ற முடியாமல் நம் மனது சில நேரங்களில் தாபமடையும். அத்தகைய நிலையிலும் இந்த உருவ கணபதியை உள்ளன்புடன் வழிபட்டால் அவை நிறைவேற அவர் வழிகாட்டுவார். என் கடன் பணி செய்து கிடப்பதே, ஆண்டவனே, இந்த மனித பிறவி ஈந்ததற்கு நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? முடிந்த கைங்கரியம் செய்யலாம் என்று அப்பர் பெருமானின் தேவாரம் அமைந்துள்ளது. நிறைவாக வருகிறார் விசாலாட்சி விநாயகர். தேங்காய் உடைப்பது என்பது எந்த உருவ தெய்வத்திற்கும் பொதுவானது என்றாலும் தேங்காய் உடைப்பது, சிதறு தேங்காய் விடுவது, தேங்காய் மாலை சாற்றுவது என்பது கணபதிக்கு ஒரு சிறந்த வழிபாடு. ஒன்று, நான்கு, ஐந்து, பத்து, நாற்பத்தி நான்கு, எண்பத்தி எட்டு, நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்று ஒன்றுக்கு மேல் உடைப்பதும் பக்தர்களின் மனோபாவத்தை பொறுத்தது. மதுரையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மடப்புரம் விலக்கில் அமர்ந்துள்ள விநாயகர் தெற்கு முகமாய் அமர்ந்துள்ளார். அவருக்கு விசாலாட்சி விநாயகர் என பெயர். தேங்காய் மாலை சாற்றியோ தேங்காய் உடைத்தோ பக்தர்கள் நூத்தி எட்டு முறை வலம் வருகிறார்கள். அவ்வாறு செய்தால் தடங்கல்கள் நீங்குகிறது, வேண்டுவது நிகழ்கிறது, கடன் தொல்லைகளும் நீங்குகிறது. கல்வியில், கலையில், வியாபாரத்தில், வாழ்வில் மேன்மை பெறுகிறது என்று உணர்ந்து விசேஷமாக இப்பிள்ளையாருக்கு தேங்காய் பிள்ளையார் என்றே எண்ணி வழிபடுகிறார்கள். சொல்லினுக்கரியனாய் சூழ்ச்சிக்கு அரியனாய் பல் உருவாகி படர்ந்த வான்பொருளை உள்ளுயிராகி உலகம் காக்கும் சக்தியே தானாம் தனிச்சுடர் பொருளை சக்தி குமாரனை சந்திர மௌலியை பணிந்து அவன் உருவிலே பாவனை நாட்டி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யார்க்கும் எளியனாய் யார்க்கும் வலியனாய் யார்க்கும் அன்பனாய் யார்க்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறி கூறிக் குறைவரத் தேர்ந்து தேறித் தேறி நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கு ஒரு கோவில் புனைவேன். மனமே, என்னை நீ வாழ்வித்திடுவாய், வீணே உழலுதல் வேண்டா, சக்தி குமாரன் சரண் புகழ்வாயே என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலை விநாயகர் அகவலை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம்.
இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் ஆளும் விநாயகர் குறித்தும், கல்வி விநாயகர் குறித்தும், ஜடாமுடி விநாயகர் குறித்தும், கடன் தீர்க்கும் கணபதி குறித்தும், விசாலாட்சி விநாயகர் குறித்தும் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.